கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நியாயாதிபதிகள் 2 அதிகாரங்கள் பார்த்திருக்கிறோம். இன்றைய தினத்தில் மூன்றாவது அதிகாரங்கள் பார்க்கிறோம். மூன்றாவது அதிகாரத்துல என்ன அப்படின்னா என்ன போட்டிருக்குன்னா, கானான் தேசத்தில் நடந்த சகல யுத்தங்களை இப்ப வந்து நம்ம பார்க்கிறோம். இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது யோர்தானுக்கு முன்னால மோசே என்ன செஞ்சாரு, யுத்தம் பண்ணி 2.5 கோத்திரத்துக்கு பாசான் ராஜா ஓக்கும் எமோரி ராஜாவை சீகோனையும் முறியடிச்சு 2.5 கோத்திரத்துக்கு கொடுத்தாருன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக யோர்தானுக்கு அப்புறத்துல மோசே இறந்து போயிட்டாரு. யோசுவா என்ன செஞ்சாரு, மீதி உள்ள 9.5 கோத்திரத்துக்கு கானான் தேசத்துல மக்களை 7 விதமான ஜாதி மக்கள் உண்டு, அவர்களோடு யுத்தம் பண்ணி 9.5 கோத்திரத்துக்கு கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து யோசுவாவை என்ன செஞ்சிட்டாரு, மரித்து போயிட்டாரு. மரித்து போன பிறகு இஸ்ரேல் ஜனங்கள் மீதம் உள்ள ஜனங்களோடு யுத்தத்துக்கு போறதற்கு அவங்க யாரு முதலாவது போகணும்னு சொல்லி கர்த்தர்ட்ட கேட்கறாங்க. கர்த்தர் யூதா போகணும்னு சொல்றாங்க. யூதா என்றால் துதி என்று அர்த்தம், துதிக்கிறவங்க. அதனால அவங்கள முதலாவது போக சொல்லி சொல்றாரு. அப்ப அவங்க துணைக்கு யாரை கூட்டு போனாங்கன்னா சிமியோன் சகோதரரோட என்ன செஞ்சாங்க, கூட யுத்தத்துக்கு கூட்டு போனாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சகல கானானியர்கள் எபூசியர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, முறியடித்தாங்கன்னு சொல்லி பார்க்கோம். அதுல வந்து யார் யார் முறியடிச்சா முறியடிக்கிறது நம்ம 1வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம். அடுத்துல 2வது அதிகாரத்துல வந்து என்ன செஞ்சாங்கன்னா நியாயாதிபதிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கர்த்தர் வந்து இவங்க என்ன செஞ்சாங்க, மோசே காலத்துல சொன்னபடி இவங்க என்ன செஞ்சாங்கன்னா எப்படி எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி கர்த்தர் பாக்குறதுக்காக தான் புறஜாதி மக்கள் என்ன செஞ்சிருந்தாரு, விட்டு வச்சிருந்தாரு. அதன்படியாக இவங்க என்ன செய்றாங்க, யோசுவா இறந்த பிறகு யோசுவாவுடைய மூப்பர்கள் அந்த அந்த தலைமுறையில உள்ளவங்களாம் இறந்து போன பிறகு இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, மீண்டும் என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தரை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தரை விட்டு விலக ஆரம்பிச்சதுனால கர்த்தரை என்ன செஞ்சுட்டாரு அப்படின்னா எதிராளிகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. கர்த்தர் எதிராளிகளை கர்த்தர் கோபம் வந்துருச்சு. கோபம் வந்தனால இவங்க அந்நிய தெய்வத்தை வழிபட ஆரம்பிச்சதுனால கர்த்தர் கோபம் வந்துருச்சு. கோபம் வந்தனால என்ன செஞ்சுட்டாருன்னா எதிராளிகளை என்ன செஞ்சுட்டாரு, இவங்ககிட்ட அனுமதிச்சிட்டாரு. அனுமதிச்சதுனால இப்ப எதிராளிகள் கையில இஸ்ரேல் ஜனங்கள் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டுனால பயங்கர கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் இவங்க என்ன செய்றாங்க, கர்த்தரை நோக்கி முறையிடுறாங்க. கர்த்தரை நோக்கி முறையிடும் போது கர்த்தர் அவங்களுக்கு என்ன செய்றாங்க, அவங்க முறையிடுதலை கேட்டு அவங்களுக்கு நியாயாதிபதிகள் என்ன செய்றாரு அனுப்பி அந்த இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்றாரு, அந்த எதிராளிகிட்ட இருந்து விடுவிக்கிறார். அந்த சம்பவம் தான் இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப 3வது அதிகாரத்துல நம்ம பார்க்க போறோம். இப்போ அதுல வந்து யாரு எந்த எப்படி இவங்க கர்த்தருக்கு பொல்லாத காரியங்களை சேர்ந்த போது யாரெல்லாம் இவங்களுக்கு எதிராக எழும்பி வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதுல வந்து இப்ப கானான் தேசத்துல என்ன அப்படின்னா சகல யுத்தங்கள் பண்ணி தானே இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த சகல ராஜா சகல விதமான ஜாதி மக்களை முறியடிச்சு தானே இவங்க அந்த இடத்துல சுதந்திரத்தை பெற்று கொண்டிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த யுத்தங்களை அங்க வந்து யுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது யுத்தங்களை அறியாத இஸ்ரேல் ஜனங்கள், அப்ப அந்த பிள்ளைகள் சிறு பிள்ளைகளா இருந்திருக்கும், இல்லைன்னா அதுக்கப்புறம் தான் பிறந்திருக்குமா இருக்கும். அப்ப அவங்களுக்கு என்ன செய்யாது, கானான் தேசத்துல யுத்தம் நடந்தது அவங்களுக்கு என்ன செய்யாது, கண்ணால பார்த்தது கிடையாது. அதனால இப்படிப்பட்டவர்களை எப்படி கர்த்தரை பின்பற்றாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சோதித்து பார்க்கறதுக்காக கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா இஸ்ரேல் ஜனங்களுக்குள்ள சோதிப்பதற்காக இந்த இஸ்ரேல் புத்திரர் சந்ததிக்குள்ள யுத்தம் செய்ய அறியாதிருந்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு இருக்கிறாங்க. அவங்களையும் யுத்தத்துல பழக்குவிப்பதற்காக. ஏன்னா அவங்க வந்து யுத்தங்களை செய்யவே இல்லை. இப்ப இதுக்கு முன்னால உள்ள ஜாதி மக்கள் என்ன செஞ்சாங்க, யுத்தங்களை செஞ்சு புறப்பட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ள அடுத்த சந்ததிகள் இவங்க யுத்தங்கள் இல்லை, இவங்க வந்து என்ன செய்றாங்க, கானான் தேசத்துல இருந்து இருந்ததுனால திரும்ப யுத்தங்கள் இல்லை. அதனால கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, அவங்களையும் யுத்தத்துல பழக்கணும்ல, இதற்காக கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த ஜாதி மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாரு, இடையில விட்டு வச்சிருந்தாரு. ஒண்ணு வந்து கர்த்தரை விட்டு விலகுறாங்களா இல்லையான்னு சோதிக்கிறதுக்கு, இன்னும் ஒண்ணு யுத்தங்களை அறியாத மக்கள் யுத்தங்களை பழக்கி கொள்வதற்காகவும் என்ன செஞ்சாரு கர்த்தர், அந்த ஜாதி மக்களை கொஞ்சம் யோசுவா காலத்துல யுத்தம் பண்ணும்போது விட்டு வச்சிருந்தார். அந்த ஜாதி மக்கள் யாருன்னா அதுல பெலிஸ்தர்கள் 5 அதிபதிகள் இருக்காங்க. மற்றபடி சகல கானானியரும் இருக்கிறாங்க, சீதோனியர் இருக்காங்க, பாகால் எர்மோன் துவக்கி ஆமாத்துக்குள் பிரவேசிக்க வரைக்கும் லீபனோன் மலைகளில் குடியிருக்கிற ஏவியர்களும் இருக்கிறாங்க. இப்ப இவங்களெல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, இவங்களுக்காக என்ன செஞ்சுட்டாரு, விட்டு வச்சிருக்கிறாரு. இவங்க விட்டு வச்சதுனால விட்டு வச்சிருக்கிறாங்க. விட்டு வச்சதுனால இப்ப இவங்க எல்லாரோட என்ன செய்றாரு கர்த்தர் மோசேயை கொண்டு தங்களுக்கு பிதாக்களுக்கு கற்பித்த கற்பனைகள் இருக்குல்ல, இந்த கற்பனைகள் விதிகள் எல்லாம் என்ன செய்வாங்க, இவங்க கீழ்ப்படுகிறார்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அறிவதற்காகவும் இவங்களை என்ன செய்றாரு, சோதிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வச்சிருந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்றாங்கன்னா, அந்த விட்டு வந்த ஜாதிகள் யாரு, கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர், இவர்கள் நடுவுலதான் இப்ப யார் இஸ்ரேல் ஜனங்கள் இருக்காங்க. ஏன்னா இவங்க தான் கானான் தேசத்துல குடியிருக்கிறாங்க. இப்ப இவங்களோட யுத்தம் பண்ணி தான் அந்த இடத்துல வந்து குடியிருக்கிறாங்க. ஆனாலும் எல்லாத்தையும் முறியடிக்கல, கொஞ்சம் மக்கள் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. கானானியர்களே முறியடிச்சாங்க, ஆனாலும் எல்லாரும் சாகல இருக்கிறாங்க. ஏமோரியர், ஏத்தியர் இவங்களெல்லாம் முறியடிச்சாங்க, ஆனாலும் கொஞ்சம் விடப்பட்டிருக்காங்க. ஏன்னா கர்த்தர் இவங்களெல்லாம் விட்டுலாம் வச்சிருக்கிறாரு, இவங்களை சோதிச்சு பார்க்க. அதனால இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இவர்கள் நடுவுல தான் இப்ப இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க, அந்த கானான் தேசத்துல இருந்து குடியிருக்கிறாங்க. அப்போ கர்த்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மோசே மூலமா என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் உங்களுக்கு சுதந்திரிக்க தேசத்துக்கு போகும்போது கர்த்தரை விட்டு விலக கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் என்ன செஞ்சாரு, இவங்களோட உடன்படிக்கை பண்ணி வச்சிருந்தாரு. அடுத்தபடியாக என்ன செஞ்சிருந்தாருன்னா, அந்த அந்நிய ஜாதியரோடு என்ன செய்யக்கூடாது, சம்பந்தம் கலக்கக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் என்ன செஞ்சிருந்தாரு, சொல்லி வச்சிருந்தாரு. இதற்கெல்லாம் அவங்க உடன்படிக்கை பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்ப என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, இந்த ஜாதி மக்களோடு இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சுட்டாங்க, உறவு கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க குமாரத்தில் அவங்களுக்கு கொடுக்க, அவங்க குமாரர்களை இவங்களுக்கு கொடுக்க, இப்படியா என்ன செஞ்சுட்டாங்க, உறவு கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. உறவு கொள்ள ஆரம்பிச்சது மாத்திரமல்ல, அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க வந்து என்ன செய்றாங்க, பாகாலையும் அஸ்தரோத்துல பின்பற்றுறாங்க, கர்த்தரை பின்பற்றல. அதனால இப்ப அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா கர்த்தரை விட்டு விலக முடியா வச்சுட்டாங்க. அந்த ஜாதி மக்களோட சம்பந்தம் கலந்ததுனால அவங்க என்ன செய்றாங்க, இவங்களை இஸ்ரவேலர்களை என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தரை விட்டு பின்மாற்றம் அடைய வச்சுட்டாங்க. பின்மாற்றம் அடைய வச்சு அவங்க என்ன செய்றாங்க, இப்ப கர்த்தருக்கு விரோதமா என்ன செய்றாங்க, பொல்லாத காரியங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அது மாத்திரமில்ல, இவங்க என்ன செய்றாங்க, கர்த்தரை விட்டு விலகி பாகாலையும் அஸ்தரத்தையும் என்ன செய்றாங்க, தோப்பு விக்கிரங்களையும் வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. விக்கிரங்களுக்கு நேராக என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க சாய்ஞ்சிட்டாங்க. ஏன்னா அவங்களோட தொடர்பு வைக்கும்போது அவங்க இழுத்துருவாங்கல்ல, அதனால அவங்க என்ன செய்றாங்க, தங்க தெய்வத்தோட என்ன செய்றாங்க, இவங்களை உட்பட்டு இவங்களை என்ன செய்றாங்க, கர்த்தரை விட்டு விலக முடியா வச்சுட்டாங்க. இப்படி கர்த்தரை விட்டு விலகி விக்கிரகங்களை வழிபட ஆரம்பிச்சன, பாகால் தோப்பு விக்கிரகங்கள் வழிபட ஆரம்பிச்சதுனால இப்ப கர்த்தருக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மேல எந்திரிச்சு செஞ்சுட்டு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாருன்னா, மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய மெசொப்பொத்தாமியா ஊரு, இந்த ஊரில் உள்ள ராஜா பேர் வந்து கூசான் ரிஷதாயிம். மெசொப்பொத்தாமியா நாட்டில் உள்ள ராஜா பேரு கூசான் ரிஷதாயிம். இவங்க கையில, இந்த நாட்டு மக்கள் கையில கர்த்தர் என்ன செஞ்சுட்டாருன்னா, இப்ப இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்துட்டாரு. ஏன்னா இவங்க பாகாலையும் அஸ்தரத்தையும் விக்கிரகங்களை வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. கர்த்தரை விட்டு விலகுனதுனால, கர்த்தருக்கு பொல்லாத காரியம் செஞ்சதுனால கர்த்தர் இவங்களை கை விட்டுட்டார். கை விட்டதுனால இப்ப இவங்க என்ன செய்றாங்க, அவங்களோட இருக்கிறாங்க. அந்த கூசான் ரிஷதாம் என்ன செய்யறான், கர்த்தர் இவங்களை விட்டுட்டா, கை விட்டதுனால அந்த இஸ்ரேல் ஜனங்களை என்ன செய்றாங்க, 8 வருஷம் என்ன செய்றாரு, இவங்களை அடிமையா வச்சிருக்கிறாங்க. 8 வருஷம் இவங்க என்ன செய்றாங்க, அந்த மெசொப்பொத்தாமியா ராஜாவாகிய குஷான் ரிஷதாமி என்ன செய்றாங்க, வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இவங்க அடிமையா ஆயிட்டாங்க, கர்த்தரை விட்டு விலகிட்டாங்க. அதனால இப்ப என்ன செய்றாங்க, 8 வருஷம் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு அடிமையா இருந்து அவங்களை சேவித்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல இப்ப அவங்க வந்து என்ன செய்றாங்க, ரொம்ப கஷ்டங்கள் நெருக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகுனதுனால ரொம்ப நெருக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வந்து அடைக்கலம் கொடுப்பார். எதிராளிகள் வந்தாலும் இப்ப இவங்களுக்கு சோதிக்கிறதுக்கு எப்படி எதிராளிகளை கர்த்தர் வச்சிருக்காரோ அதே போல நாமும் எப்படி யோபு கர்த்தரை உத்தமா பின்பற்றினாரு. ஆனாலும் பிசாசு என்ன கர்த்தர்ட்ட அனுமதி வாங்கி என்ன செஞ்சான், சோதித்தான். எல்லாவற்றையும் மறித்தான். எல்லா ஆஸ்திகளும் போயிட்டு பிள்ளைகள் எல்லாமே இழந்து போயிட்டாங்க. ஆனாலும் கர்த்தர் மேல் உத்தமா இருந்ததுனால கர்த்தர் என்ன செய்யல, அவனை கைவிடலை. யோபு வந்து கர்த்தர் பிசாசு வந்து எவ்வளவோ சோதிச்சு பார்த்தான். இவர் அவருக்குள்ள எல்லாத்தையும் அழிச்சு போட்டா அவன் மறுதளிச்சிடும் அப்படிலாம் அழிச்சு போட்டான். ஆனாலும் கர்த்தர் பிசாசு அனுமதி கேட்க கேட்க அவ்வளவு ஒப்பு கொடுத்திருந்தார். ஆனாலும் அவனுக்கு இந்த தோலை ஓட வச்சு மேல சுரண்டிக்கிட்டே இருப்பான். அந்த அளவுல அவனுக்கு உரல் வந்து புண்ணு வந்து எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பிள்ளைகளெல்லாம் இழந்து சொத்து சுகம் ஆடு மாடு ஒட்டகம் கழுதை எல்லாம் இழந்து கஷ்டப்பட்டுட்டு தான். இந்த சூழ்நிலையில கர்த்தரை விட்டு விலகாம இருந்ததுக்கு காரணத்தினால கர்த்தர் அவனை எதெல்லாம் இழந்தானோ அதை ரெட்டத்தனையா ஆசீர்வதித்து கொடுத்தார். அவனுக்கு 7 பிள்ளைகள் இருந்தாங்க, குமாரர் குமாரத்திகள். 7 பேருக்கு பதிலாக 14 பிள்ளைகள் என்ன செஞ்சார், கொடுத்தாரு. அடுத்தால என்ன செஞ்சார், அந்த 7 பிள்ளைகளுக்கு பதிலாக கர்த்தர் செஞ்சாரு, திரும்ப 7 பிள்ளைகள் கொடுத்தாரு. 7 பிள்ளைகள் இறந்தாலும் 7 பிள்ளைகள் கொடுத்தாரு. அவர்களோட இவங்க என்ன செய்றாங்க, சௌந்தரியம் உள்ள பிள்ளைகளா கொடுத்தாரு. 1000 ஒட்டகம் இருந்தாருன்னா 2000 ஒட்டகம் கொடுத்தாரு. 3000 கழுதைகள் இருந்தாருன்னா 6000 கழுதை. எப்படி என்ன செஞ்சாரு, எல்லாமே ரெட்டத்தை நிறையா கொடுத்து கொடுத்து இருந்து ஆசீர்வதித்தார். எல்லாவற்றையும் இழந்தார். சொத்து சுகம் இழந்து, பிள்ளைகளை இழந்து, மேலெல்லாம் வியாதி வந்தாலும் சொரட இந்த ஓட வச்சு மேல சுரண்டி கொண்டிருந்தாலும் கர்த்தரை விட்டு விலகலை. மனைவி கூட தூசிக்க சொல்வா, அப்ப கூட என்ன செய்யலாம், தூசிக்காதபடிக்கு கர்த்தர் கையில நன்மையை பெற்ற நாம் தீமையை அனுபவிக்க வேண்டாமான்னு சொல்லி சொன்னாரு. கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், நாமத்துக்கு சோத்திரன்னு சொன்னான். இதனால கர்த்தர் இடத்தினே ஆசீர்வாதம். இதே போல நம்ம கர்த்தருக்குள்ள வைராக்கியமா இருக்கும்போது பிசாசு வந்து என்ன செய்வான், நம்மளை கொஞ்சம் கர்த்தரிடத்துல அனுமதி கேட்டு கொஞ்சம் சோதிச்சு பார்ப்பான். ஆனாலும் நம்ம அந்த யோபை போன்று உத்தமத்துல உறுதியா இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் நிச்சயமா என்ன செய்வார், அந்த சத்துருக்கள் மேல நமக்கு என்ன செய்வாரு, விடுதலை கொடுத்து யோபு ஆசீர்வதித்த தெய்வம் நம்ம என்ன செய்வார், இரட்டத்தனையாக ஆசீர்வதித்து கொடுத்துருவார். யோபை போன்று யோபுடைய பிள்ளைகளை போல சௌந்தரியமான பிள்ளைகள் யாரும் இல்லை, அந்த அளவுல ஆசீர்வதித்து கொடுத்தார். நமக்கு இப்ப அவ்வளவு நெருக்கங்கள் பாடுகள் கூட இல்லை. ஆனா நம்ம என்ன செய்றோம், சின்ன நெருக்கங்கள் வந்தாலுமே கர்த்தரை என்ன செஞ்ச விட்டு விலக முடியாத பிசாசு ஆக்கி வைக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்க கூடாது. இடம் கொடுக்காதபடிக்கு நம்ம என்ன செய்யணும், உறுதியா இருக்கணும். இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயோடு உடன்படிக்கை பண்ணுனாங்க. கர்த்தர் சொல்ல சொல்ல அந்த வார்த்தைக்கு உடன்படிக்கை பண்ணுனவங்க கடைசியில என்ன செய்றாங்க, பின்மாற்றம் அடைஞ்சிட்டாங்க. இதனால கர்த்தர் 8 வருஷம் அவங்களோட எதிராளி கையில ஒப்பு கொடுத்தாரு. திரும்ப அவங்க கர்த்தரை தேட ஆரம்பிச்ச உடனே கர்த்தர் இறக்கப்பட்டார். அவங்க மேல இறக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு காலேபுடைய தம்பி இருக்கான்ல, காலேபுடைய தம்பி உடைய தம்பி பேரு கேனாசு. கேனாசுக்கு ஒரு குமாரன் இருக்கான்ல, அவன் பேர் தான் ஒத்னியேல். அந்த ஒத்னியேலுக்கு தான் காலேப் என்ன செஞ்சார், தன்னை மகளை திருமணம் முடிச்சு கொடுத்திருந்தான்னு சொல்லி நம்ம பார்த்திருந்தோம். அந்த ஒத்னியேல் தான் என்ன செய்றாரு, ஒரு ரட்சகனம். அவன் வந்து என்ன செய்றான், அந்த இப்ப இந்த குசாந்திரிசதாம் மெசொப்பொத்தாமியா ராஜா குசாந்தாயம் இருக்கான், அவனுக்கு விரோதமா என்ன செஞ்சாரு, எதிர்த்தார். எதிர்த்து யுத்தம் பண்ணி அவங்கள என்ன செஞ்சாரு, முறியடிச்சிட்டார். ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருந்ததுனால, இந்த ஒத்னியேலோட கர்த்தர் இருந்ததுனால அந்த நாட்டு மக்கள் ராஜாக்களை எல்லாம் முறியடிச்சிட்டான். முறியடிச்சு எழுந்து ஜெயத்தை எடுத்துட்டான். இப்ப இஸ்ரேல் ஜனங்கள் 8 வருஷம் அவங்க கையில அந்த அந்த சதாம வழிபட்டு வந்தவங்க இப்போ என்ன செஞ்சுட்டாங்கன்னா கர்த்தர் பக்கம் திரும்பிட்டாங்க. கர்த்தர் இப்போ ஒத்தனியேல் இவங்களெல்லாம் என்ன செஞ்சுட்டான், யுத்தம் பண்ணி விடுவிச்சிட்டான். விடுவிக்க போய் இப்போ என்ன செய்றாங்க, 40 வருஷம் என்னது தேசம் இப்போ அமைதலா இருக்கு, எந்த யுத்தமும் கிடையாது, எதுவும் கிடையாது. 40 வருஷம் என்ன செய்றாங்க, கர்த்தரை என்ன செய்றாங்க, உத்தமா பின்பற்றிட்டு வராங்க. அப்படி இருந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்ன செஞ்சுட்டான்னா ஒத்னியேல் என்ன செஞ்சுட்டான், மரிச்சு போயிட்டான். ஒத்னியேல் மரிச்சு போன உடனே திரும்ப இப்ப இஸ்ரேல் புத்திரர் என்ன செய்றாங்க, கர்த்தரின் பார்வைக்கு என்ன செஞ்சுட்டாங்க, பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்ச உடனே இப்ப கர்த்தருக்கு அவங்க மேல என்ன செஞ்சுட்டு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்தோடனே அவங்க என்ன செய்றாங்க, அவங்க எக்லோன் என்னும் மோவாபின் ராஜா கையில என்ன செஞ்சுட்டாரு, இஸ்ரேல் புத்திரர் என்ன செய்றாரு, விட்டுப்பட்டாரு. இப்போ இவங்க இருக்கிறாங்க, இஸ்ரேல் ஜனங்கள் பள்ளத்து போய் இருக்கிறாங்க. இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க, இஸ்ரேல் ஜனங்களுக்கு விரோதமா அந்த மோவாபின் ராஜா எக்லோன் என்ன செஞ்சான் அப்படின்னா அம்மோன் புத்திரர்கள், அமலேக்கியர்கள் இவர்களெல்லாம் என்ன செஞ்சான், கூட்டி கொண்டு வந்தான். கூட்டி கொண்டு வந்து இஸ்ரேல் ஜனங்களோட என்ன செய்றான், யுத்தம் பண்ணுனா. யுத்தம் பண்ணி இப்ப இஸ்ரேல் ஜனங்களை இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, முறியடிச்சிட்டாங்க. கர்த்தர் அவங்க கையில அவங்கள என்ன செய்றாரு, கை விட்டுட்டார். ஏன்னா இவங்க கர்த்தரோட வார்த்தை கீழ்ப்படியாம விக்கிரகங்களை வழிபட ஆரம்பிச்சு கர்த்தருக்கு பொல்லாத காரியங்களை செஞ்சதுனால கர்த்தர் அவங்கள என்ன செஞ்சுட்டாரு, கை விட்டுட்டார். எப்படி முன்னால மெசொப்பொத்தாமியா ராஜா கையில ஒப்பு கொடுத்தாரோ அதே போல இப்ப எக்லோன் ராஜா கையில என்ன செஞ்சுட்டாரு, இஸ்ரேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்துட்டாரு. ஒப்பு கொடுத்ததுனால இப்போ இவங்க அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, 8 வருஷம் அவங்கள அந்த அந்த ராஜாவை சேவிச்சு கொண்டிருந்ததை பார்த்தோம். இப்போ இவங்க என்ன செய்றாங்க, 18 வருஷம் இவங்க வந்து இவங்க என்ன செய்றாங்க, இவங்க வந்து பேரிச்ச மரத்துக்கு அடியில தான் இவங்க இருக்கிறாங்க, குடியிருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து யுத்தம் பண்ணி என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க இந்த பட்டணத்தெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, எக்லோன் ராஜா பிடிச்சிட்டு போயிட்டான். பிடிச்சு போனான்னா இப்ப இஸ்ரேல் ராஜா யாரு, அந்த எக்லோன் என்ன மோவாப் ராஜாவுக்கு இவங்க எல்லாம் என்ன செய்றாங்க, அடிமையா இருக்கிறாங்க. இப்போ இந்தியா பாகிஸ்தான் இருக்கு, பாகிஸ்தானுக்கு அப்பப்போ என்னது இந்தியாவுக்கு வந்து சண்டை நடக்கு. சண்டை நடக்கும்போது அவங்க என்ன செய்றாங்க, இவங்களை பிடிச்சி வச்சிருப்பாங்க, இவங்க அவங்கள பிடிச்சி வச்சிருப்பாங்களா. அதே போல என்ன செய்றாங்க, அடிமையாக இவங்க இருந்தாங்க. அந்த ராஜா வந்து என்ன செய்றாங்க, அவங்களை அடிமையாக பிடிச்சி வச்சிருந்தனால இப்ப என்ன செய்றாங்க, 18 வருஷம் என்ன செஞ்சாங்க, அந்த மோவாபின் ராஜா எக்லோன் என்ன செஞ்சாங்க, இவங்க சேவித்து வந்தாங்க. இவங்க சேவித்து வந்ததுனால அப்ப இவங்களுக்கு விளைச்சல் உள்ள காணிக்கையெல்லாம் யாருக்கு கொடுக்கணும், அந்த ராஜாவுக்கு தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். இப்ப நம்ம என்ன செய்யணும், கர்த்தருக்கு தசமபாகம் கொடுக்குற மாதிரி அவங்க என்ன செய்யணும், ராஜாவுக்கு என்ன செய்யணும், தசமபாகம் கொடுக்கணும். அதே போல இவங்க என்ன செய்றாங்க, அந்த எக்லோன் ராஜாவுக்கு என்ன செய்றாங்க, தசமபாக காணிக்கைகளை என்ன செய்றாங்க, இவங்க கொடுத்து கொண்டு வருகிறாங்க. இப்படி கொடுத்து கொண்டு இருக்கிற சூழ்நிலையில இப்போ வந்து என்ன செய்றாங்க, 18 வருஷம் அவங்களை சேவித்ததுனால இப்போ அவங்க என்ன செய்றாங்க, அவங்கள விட்டு விலகி கர்த்தரை சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தரை சேவிக்க ஆரம்பிச்சோன்னே கர்த்தரை என்ன செஞ்சுட்டாரு, இப்போ அவங்களை கர்த்தரை தேடி வந்துட்டாங்கல்ல, தேடி வந்தனால இப்போ அவங்கெல்லாம் என்ன செய்யணும், கர்த்தரை விடுவிக்கணும். விடுவிச்சு கொண்டு வர்றதுக்காண்டி தேராவின் பென்யமீன் கோத்திரத்துல தேராகு அப்படின்னு சொல்லி தேரா பேர பென்யமீன் கோத்திரத்துல தேரான்னு சொல்லி ஒருத்தன் இருக்கிறான். அவனுடைய மகன் பேர் வந்து ஏகுத்து. அந்த ஏகுத் என்னும் ரட்சகன் என்ன செய்றாரு, எழும்ப பண்ணாரு. அதாவது ஒத்னியேல் என்னும் ரட்சகன் என்ன செஞ்சாரு, கர்த்தரை எழும்ப பண்ணினாரு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து யாருன்னா ஏகுத்து என்னும் ரட்சகனை கர்த்தர் என்ன செய்றாரு, எழும்ப பண்ணாரு. இப்ப இந்த ஏகுத்து வந்து என்ன செஞ்சான்னா ஒரு இடது கை பழக்க முடியவனா இருக்கிறான்.
வலது ஒரு சில நிறைய பேர் பார்க்குறோம்ல, நிறைய பேர் இடது கை பழக்கம் உடையவர்களா இருப்பாங்க. அவங்க வலது கண்டு வேலை செய்ய மாட்டாங்க, வலது கண்டு எழுத மாட்டாங்க, எல்லாமே இடது கண்டு தான் செய்வாங்க. அதே போல இந்த ஏகூத் என்ன செய்யறான், இடது கை பழக்கம் உடையவனா இருக்கிறான். அப்போ இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்வாங்க, ராஜா காணிக்கை கொடுக்கணும்ல. இப்போ எக்லோன் மோவாபின் ராஜா எக்லோன் தானே இப்போ இவங்களை அரசாட்சி செஞ்சுட்டு இருக்கிறான். அதனால இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்யணும், அவங்களுக்கு விளையும் போது காணிக்கையெல்லாம் கொண்டு என்ன செய்யணும், கொடுக்கணும். அப்போ காணிக்கை கொடுக்கும்போது இவங்க என்ன செய்றாங்க, அந்த எகுத்து கையில என்ன செய்றாங்க, காணிக்கைகளை கொடுத்து விட்றாங்க. எகுத்தும் அவங்களோட சேர்ந்த ஊழியக்காரங்க கையில என்ன செய்றாங்க, காணிக்கையில கொடுத்து விட்றாங்க. அப்போ நேரா இவங்க என்ன செய்றாங்க, அந்த காணிக்கைகள்லாம் மக்கள் கொடுக்கறத வாங்கிட்டு நேரா எக்லோன் ராஜா என்ன செய்றாங்க, பார்க்க போறாங்க. அப்ப எக்லோன் ராஜா பார்க்கும்போது ஏகூத் என்ன செய்றான், இருபுறமும் கருக்குள்ள ஒரு பட்டை, ஒரு முளை நீளமான ஒரு கத்தி என்ன செய்றான், உண்டு பண்றான். இருபுறமும் கருக்கும் ஒரு முளை நீளமான ஒரு கத்தி என்ன செய்றான், உண்டு பண்றான். அதே தன் வஸ்திரத்துக்குள்ள என்ன செய்றான், தன் வலது புறத்து இடுப்பில் என்ன செய்றான், கட்டி கொண்டான். அது ஏகூத்து ஒரு ஒரு முளை நீளமான ஒரு கத்தியை உண்டு பண்ணி அதை என்ன செய்றான், தன் வஸ்திரத்துக்குள்ள தன் வலது புறத்து இடுப்புல என்ன செய்றான், கட்டி கொண்டுட்டான். ஏன்னா வலது புறத்து இடுப்புல கட்டி கொண்டிருக்கான். இப்ப காணிக்கை உங்க இஸ்ரேல் ஜனங்கள் கொடுத்த காணிக்கை என்ன செய்றான், வாங்கி கொண்டு மோவாபின் ராஜாவாகிய எக்லோனுக்கு என்ன செய்றான், செலுத்துறதுக்கு வரான். அங்க கொடுத்த காணிக்கையை வாங்கி கொண்டு இப்போ அவங்க என்ன செய்றாங்க, மோவாப் ராஜா எக்லோன் கொண்டு என்ன செய்றான், அந்த காணிக்கையை கொண்டு செலுத்துறான். ஆனா எக்லோன் மிகவும் ஒரு துளித்த மனுஷனா இருந்தானாம். அவன் காணிக்கையை செலுத்தி தீர்ந்த பின்பு அந்த எக்லோனுக்கு இப்ப சில ஜனங்கள் கொடுத்து விட்ட காணிக்கை கொண்டு இது கொடுக்குறான். கொடுத்து காணிக்கை உங்களுக்கு என்ன செஞ்சாச்சு, செலுத்தியாச்சு. செலுத்தி முடிச்சுட்டு இப்போ அந்த காணிக்கை கொண்டு வந்த மக்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இப்போ நேரம் தன்னுடைய அவரவருடைய இருப்பிடத்துக்கு எகுத்தி என்ன செய்றான், அனுப்பி விட்டுட்டான். அனுப்பி விட்டுட்டு எகுத்தி என்ன செய்யறான் அப்படின்னா, நேரம் கில்காலில் உள்ள சிலைகள் இருக்கிற இடத்திற்கு திரும்பி வரான். கில்காலில் சிலைகள் இருக்கிற இடத்துக்கு திரும்பி வரான். அங்க வந்து என்ன செய்றாங்க, ராஜா என்ன செய்றாரு, அங்க இருக்கிறாரு. அப்போ அவனை பார்த்தேன்னு சொல்றான், உம்மிடத்துல ஒரு சொல்ல வேண்டிய ஒரு ரகசியமான ஒரு வார்த்தை உண்டு அப்படின்னு சொல்றான். உடனே எக்லோன் ராஜா சொல்றாரு, பொறு அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், அப்போ அவனிடத்து நின்று யாவரும் விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போ இவங்க காணிக்கை கொண்டு வந்திருக்காங்க. காணிக்கை கொண்டு எக்லோன் ராஜா கையில வந்து ஒப்படைச்சாச்சு. இஸ்ரேல் ஜனங்களுடைய காணிக்கை கொண்டு அங்க வந்து ஒப்படைச்சாச்சு. இப்போ ஒப்படைச்ச உடனே இவங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு இவன் தந்திரமா என்ன செய்யறான் அப்படின்னா, இப்ப கர்த்தர் விடுவிக்கெல்லாம் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அதனால ஏகூத் என்ன செய்யறான்னா நேர மெதுவா என்ன செய்யறான்னா அவங்க கிட்ட போறான். அந்த எக்லோன் ராஜா இருக்கிற இடத்துக்கு என்ன செய்யறான், போறான். போய் என்ன செய்யறான்னா அவர் வந்து கில்காலில் உள்ள சிலைகள் இருக்கும் இடத்துல இருந்து என்ன செய்யறாரு, திரும்பி வராரு. வரும்போது ராஜாவே சொல்லிதான், ராஜாவே சொல்லிட்டு என்ன செய்யறான், உம்மிடத்தில் பேச வேண்டிய ஒரு ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். காரணம், ராஜாவை கொலை செய்யணும்னு சொல்லி இவன் என்ன செய்யறான், ஒரு முழ நீளமான கத்தியை உண்டு பண்ணி அதை என்ன செய்யறான், தன் வஸ்திரத்துக்குள்ள வலது பக்கத்துல என்ன செய்யறான், ஒளிச்சு வச்சிருக்கிறான். வலது பக்கத்து இடுப்புல என்ன செய்யறான், கட்டி கொண்டு ஒளிச்சு வச்சிருக்கிறான்.
இப்போ இவங்களை அனுப்பி விட்டுட்டு இவன் என்ன செய்யறான்னா, கில்காலில் உள்ள சிலைகள் இருக்கிற இடத்துல இருந்து திரும்பி வந்து, ராஜாவே உம்மிடத்தில் சொல்ல வேண்டிய ரகசியமான ஒரு வார்த்தை உண்டு அப்படின்னு சொல்லலாம். உம்மிடத்தில் சொல்ல வேண்டிய ஒரு ரகசியமான வார்த்தை உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. உடனே அதுக்கு எக்லோன் சொல்றான், பொறு அப்படிங்கிறாரு. பொறு அப்படிங்கிறாரு. அப்பொழுதும் பொறுங்கிறாரு. ஆனால் அவன் என்ன செய்யறான், அப்பொழுது அவனிடத்தில் நின்று யாவரும் அவனை விட்டு பொறுன்னு சொன்ன உடனே, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே, இப்போ சரி ராஜா பார்க்க ஆள் வந்திருக்கிறாங்க, அப்போ நம்ம வெளில நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுடைய இது மக்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. வெளியில போனவங்க ஊழியக்காரங்க வெளியில போயிட்டாங்க. போன உடனே எகுத்து என்ன செய்யறான்னா, நேராக எக்லோன் ராஜா கிட்ட போறான். கிட்ட போய் என்ன செய்யறான், போறான். அவரு எக்லோன் ராஜா எங்க இருக்கிறாருன்னா, அவருக்கு தனிப்புறமாக இருந்த குளிர்ச்சியான அறை வீட்டுல இருக்கிறான். தனிப்புறம் இருந்த குளிர்ச்சியான அறை வீடுன்னு என்னது, இப்போ இருக்கிற ஏசி உள்ள வீட்டுல என்ன செய்யறான், தனிப்புறமா ஒரு ரூம்ல ஏசி வச்சிருக்கு, அங்க இருக்கிறான். அப்ப அங்க இருந்தோடனே ஏகுத்து என்ன செய்யறான்னா, உம்மிடத்தில் சொல்ல வேண்டிய ஒரு தெய்வ வாக்கு எனக்கு உண்டு அப்படின்னு சொல்றான்ல. சொன்ன உடனே இப்போ என்ன செய்யறான், தனி இருக்கிற ஆசனத்துல இருந்து என்ன செய்யறான், எழும்புறாங்க. தேவ வாக்கு எனக்கு உண்டு அப்படின்னு சொன்னோன்னா அவன் தன் ஆசனத்துல இருந்து எழும்புறான். எழுந்திருந்த உடனே இப்போ உட்கார்ந்து இருந்தவன், அந்த தனி அறையில உட்கார்ந்து இருந்தவன் இப்ப இதுல எழும்புறான். உங்கள்கிட்ட பேச வேண்டிய ஒரு தேவ வாக்கு ஒண்ணு உண்டு அப்படின்னு சொன்ன உடனே உட்கார்ந்து இந்த ராஜா என்ன செய்றான், எழும்பி நிற்கிறான். எழும்பவும் இவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, இவன் இடது கை பழக்க முடியாமல அந்த இடது கை என்று என்ன செய்றான், வலது புறத்து இடுப்புல இருக்கிற கத்தி என்ன செஞ்சான், எடுத்துட்டான். எடுத்து என்ன செய்றான், வயிற்றுக்குள்ள என்ன செய்றான், குத்திட்டான். வயிற்றுல குத்துனது அந்த வயிறு என்ன செய்யுது, அப்படியே என்ன செஞ்சுட்டு பின்பக்கம் அளவு கைப்பிடி வந்து அந்த கத்தி வந்து ஷார்ப் வந்து அப்படியே வயிற்றுல குத்துனது பின்பக்கம் முதுவலி என்ன செய்யுது, புடைச்சிட்டு வந்துருச்சு. புடைச்சி வந்துடும் அந்த நினம்னா என்னது, அந்த சதைகள் எல்லாம் என்ன செய்யுது, அந்த கத்தியை சுத்தி என்ன செய்யுது, அடைச்சிடுச்சான். இப்போ அது வந்து பின்புறத்துல என்ன செய்தான், முன்னால் உள்ளது பின்புறத்துல வந்து பாஞ்சு வந்ததுனால இப்போ அது வந்து கத்தியை உருவி எடுக்க முடியல. உருவி எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது இப்போ என்ன செய்யறான்னா, அவனால என்ன செய்ய முடியாது, கத்தி வயிற்றுல கத்தி வச்சு குத்திருக்கானா, எழும்ப முடியல. இப்போ அவன் என்ன செய்யறான், செத்துட்டான். செத்த உடனே இப்போ எகுத்தி என்ன செய்யறான், அந்த அறை வீட்டு கதவு என்ன செஞ்சுட்டான், சாத்திட்டான். ராஜா இப்போ உள்ள செத்து கிடக்க அறை வீட்டுக்குள்ள அந்த ஏசி உள்ள என்ன செத்து கிடக்கான். இப்போ இவங்க என்ன செய்யறான், அந்த அறை வீட்டு கதவு என்ன செய்யறான், சாத்தி பூட்டி சாத்தினா, சாத்திட்டு என்ன செய்யறான், பூட்டி போட்டுட்டான். பூட்டி போட்டுட்டு அந்த கொழுக்கூட்டத்தின் வழியா என்ன செஞ்சுட்டா போயிட்டான். ஏன்னா முன்னாலன்னா அவங்க ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க, முன்னால போக முடியாது. அதனால பின்னால என்ன செய்யறான், அந்த கொழுக்கூட்டத்து வழியா என்ன செஞ்சுட்டான், தப்பிச்சா பழச்சேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டான், வெளியில வந்துட்டான். இப்போ அவன் வந்து என்ன செய்யறான், பூட்டி போட்டு கதவை சாத்தி பூட்டி போட்டு கொழுக்கூட்டத்தின் வழியா என்ன செய்யறான், வெளியில வந்துட்டான். வெளியில வந்து போற இப்போ என்ன செய்றாங்க, அவனுடைய ஊழியக்காரனா என்ன செய்றாங்க, வெளியிலேயே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. சரி ராஜா அவன் ஏன்னா முன் வாசல்ல தானே அவன் உள்ள போனவங்க வரணும், அதனால அவங்க பேசிட்டு இருக்காங்க, சரி அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னால என்ன செய்றாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன செஞ்சுட்டான்னா பின் வாசல் வழியா கொழு கூட்டத்தின் வழியா என்ன செஞ்சுட்டான், குத்தி கொண்டு போட்டுட்டு அந்த கதவை சாத்தி என்ன செய்றான், கதவை பூட்டி போட்டான். பூட்டி போட்டுட்டு என்ன செய்றான், தந்திரமா பின்னாலோட என்ன செஞ்சுட்டான், ஓடி போயிட்டான். இப்போ ஜனங்கள் ராஜாவுடைய ஊழியக்காரங்களை என்ன செய்றாங்க, ராஜா உள்ள இருக்காரு, இவனும் பேசிட்டு வரல, உள்ளதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காத்திருக்கிறாங்க. காத்திருப்பான்னு சொல்லி காத்திருக்கு பொறுமையெல்லாம் இழந்துட்டாங்க. திறக்கவே இல்லை. கதவை திறக்கலன்னு என்ன செய்றாங்க, பாக்குறாங்க. பார்த்துட்டு உடனே என்ன செய்றாங்க, ஒரு கதவை திறக்கலன்னு ரொம்ப முயற்சி பண்ணி பாக்குறாங்க, திறக்கல. திறக்கலன்னா ஒரு திறவுகோலை எடுத்துட்டு வராங்க. திறவுகோல்னா சாவி. எனக்கு அவங்க ஒரு சாவி கொண்டு போயிட்டா அடுத்தால என்ன செய்றாங்க, இங்க ஒரு சாவி இருக்கு. அப்ப அந்த சாவி எடுத்து என்ன செய்றாங்க, அந்த கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அவன் என்ன செய்றான், செத்து கிடக்கான். செத்து கிடக்குறான்னு சொல்லணும். இப்ப அவங்க தாமதித்து கொண்டிருக்கிற நேரத்துல இவன் என்ன செய்றான், அந்த சிலைகளை இடத்த எடுத்து கண்டு சேரத்துக்கு தப்பின்னு ஓடி போயிட்டான். அங்க ஓடி போய் அங்குள்ள ஜனங்களை என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு வாங்க, கர்த்தர் எதிராளி நம்ம கையில ஒப்பு கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி அவங்கள கொண்டு வந்து இவங்களோட யுத்தம் பண்ணி 16,000 பேரை வெட்டி இவங்க இதுல ஜெயிச்சுட்டாங்க. இப்ப தேசம் 80 வருஷம் மேல இருக்கு நாடா இப்ப.